நான் யூகே போவேன் சொல்லுங்க. ஓ, மணல் கரை மணக்கரையாய் மாறிவிடும். மணக்கரைநாதர் ஓகே. திருவேண்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மணக்கரைநாதர். திருவைகுண்டம் அருகே உள்ள மணக்கரைநாதர் கோயில் 800 ஆண்டுகள் பழமையான ஆலயம். உக்கிரவழுதி பாண்டியர். மீனாட்சி அம்மை உடனுறை சொக்கநாதர். 3 வாரங்கள் தொடர்ச்சியாய் திருமண பாக்கியம். திருமணமான பெண்கள். இப்படி எத்தனை பரிகாரம் இருக்குது. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்றே சொல்லுவது ஏன்? பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. பால மீனாட்சி. பால மீனாட்சி யாரு?
உன் பேத்தி.
ஆ, இன்னைக்கு என்ன ஸ்கூல் இல்லையா?
தெரியல.
பால மீனாட்சி ஸ்கூல் இல்லையா? ஓ, அவங்க அம்மா போடுதா போல. பால மீனாட்சி அம்மா. சாப்பிட்டுட்டேங்களா? டிஃபன் ஆச்சுதா? என்ன டிஃபன் செஞ்சீங்க பால மீனாட்சி? பால மீனாட்சி என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? ஓ, லீவு சிக்கான். என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? இங்கே நாங்கள் சேஃபாக இருக்கிறோம். நாங்கள் சேமியா கிளறி சாப்பிட்டோம். உங்கள் வீட்டில் எல்லாரும் நலமா?
ஓ, ரசமா? இங்கே குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நாங்கள் சேமியா சாப்பிட்டோம். கிடச்சிதான் மாத்திரை?
மாத்திரை இது இல்லையே, வேறு ஏதாச்சும்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்றே சொல்லுவதில்லை. ரசம் ரைஸா? Very good, very good. சளி, காய்ச்சல், தும்மல், இருமல்னா நீங்கள் மிளகு, ஜீரகம், பூண்டு, பெருங்காயம், புளி, தக்காளி சேர்த்தாம, புளி சேர்த்தாதீங்க. அதுக்கு பதிலாக தக்காளி சேர்த்துக்கிட்டு, தக்காளி சேர்த்து ரசம் வச்சு சாப்பிடுங்க.
ஹலோ.
சளி, காய்ச்சல், தும்மல் நல்லா போகும்.
ஆ ஆ
அதே சமயம் வீட்டில் நீங்கள் வெறும் வாணலியில் மிளகை வறுத்தீங்கன்னா அந்த நெடியினால் நமக்கு மற்றவங்களுக்கும் காய்ச்சல், தும்மல், சளி, இருமல் வராது.
ஆ ஏ.
ஏன்னா இப்போ ஒருத்தருக்கு சளி பிடிச்சா குடும்பமே சளியால் அவதிப்படுது. அதனால் நாங்கள் இந்த கொரோனா நேரத்தில் வாணலியில் மிளகு போட்டு வறுத்து டெய்லி இவ்வளோ மிளகு வறுத்தோம். அதனால் பாருங்கள், எங்கள் வீட்டில் நாங்கள் கொரோனாவிலேருந்து தப்பிச்சோன்னு சொல்லலாம். அதனால் சளி, தும்மல், காய்ச்சல்னாலே நீங்கள் மிளகு ரசம் வச்சு சாப்பிடுங்க. மிளகை வெறும் வாணலியில் வறுத்து அந்த நெடியை சுவாசிங்க. உங்களுக்கு தலைக்கணம், சளி, தும்மல் எல்லாத்துலேருந்து.